எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக அரச ஊழியர்கள் அனைவருக்கும் பயன் தரக்கூடிய அதிவிசேட கவனத்திற்குரிய சில முக்கிய விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் அரச ஊழியர்களே, திட்வா புயலின் காரணமாக ஏற்பட்ட புயல் நிலைமைகள் மற்றும் மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்கு காரணமாக பொதுமக்கள் பலர் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்ற நிலையில் அரசாங்கம் நிவாரணங்களை அறிவித்து வருகிறது. அரசுக்கு கிடைக்கக்கூடிய நன்கொடைகள் மற்றும் உதவிகளும் பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. அரசாங்கம் அறிவித்திருந்த ரீபில்டிங் அந்த ஃபண்டுக்கு தற்போது 4 பில்லியன் அளவிலான நிதி நன்கொடை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த நன்கொடைகளை அரசாங்கம் பொதுமக்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற செயற்பாடுகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த நிதி நலன்கள் பொதுவாக 100க்கு 100% நிதியாகவே அரசுக்கு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நலன்களை வழங்குகின்ற போது அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்கள் மற்றும் பொறிமுறைகளை செயற்படுத்துகின்ற பொறுப்பு அரச ஊழியர்களை சார்ந்திருக்கிறது. இது பல மட்டங்களில் காணப்படுகின்றன. பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்கள், அமைச்சுக்கள், அமைச்சின் கீழ் இருக்கின்ற நிறுவனங்கள் என பல அரச நிறுவனங்கள் ஊடாக கிராம அலுவலர் தொடக்கம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள், நிதி உதவியாளர்கள் என பல மட்டங்களை சார்ந்த பல துறைகளை சார்ந்த அரசு ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறீர்கள். நிச்சயமாக இந்த உதவிகளை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற பொறிமுறையை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பு அரசு ஊழியர்களை சார்ந்திருக்கிறது. இவ்வாறான நிதி நிலைமைகளை கையாளுகின்ற போது அரச ஊழியர்கள் எப்போதும் முதல் ரெகுலாஸ், the financial regulation என்று சொல்லுகின்ற நிதி பிரமாணங்களை நீங்கள் சரியாக நிதி ஃபினான்ஷியல் ரெகுலேஷன்ஸ் சரியாக பின்பற்றுங்கள். அதே நேரத்தில் தாபன கோவைகள், தொடர்புடைய சுற்று நிருபங்கள் ஆகியவற்றை சரியான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த நலன்களை பொதுமக்களுக்கு கொண்டு சேருங்கள். அதோடு இந்த நிவாரணங்களை வழங்குவதற்குரிய அரசாங்கத்தினுடைய வழிகாட்டல் கையேடு ஒன்று வெளியாகி இருக்கிறது. சுற்றறிக்கைகள் பல வெளியாகி இருக்கின்றன. அந்த சுற்றறிக்கைகளில் கூறப்பட்ட ஒழுங்கின் அடிப்படையில் உரிய மக்களை தெரிவு செய்து அவற்றை வழங்குகின்ற ஒரு பாரிய பொறுப்பை நீங்கள் ஒரு நேர்மையான முறையில் நிறைவேற்றுவது மிக அவசியமாகிறது. இவை 100% நிதியை சார்ந்திருப்பதன் காரணமாக அவை நிச்சயமாக கணக்காய்வுக்கு உட்படுகின்ற சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. தற்போதைய சூழ்நிலையில் அவை மிக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமையின் காரணமாக அவை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத போதிலும் பிற்காலத்திலோ அல்லது வருட இறுதியிலோ இவை கணக்காய்வுக்கு உட்படுகின்ற போது அவை உரிய ஆவணங்களினால் உறுதிப்படுத்திக் கொள்வது மிக அவசியமாகிறது. மேற்கொள்ளுகின்ற ஒவ்வொரு கொடுப்பனவுக்கும் சரியான பயனாளிகள், அதே நேரத்தில் தொடர்புடைய ஆவணங்களை சரியாக பேணிக் கொள்ளுங்கள்.
சுற்றறிக்கையில் சொல்லப்படாத விடயங்களை நாங்கள் செயற்படுத்துகின்ற போது அதனுடைய ஒரு கொடுப்பனவுடன் பல அரச ஊழியர்கள் தொடர்புபட்டிருப்பார்கள். அனைவரும் பல மட்டங்களில் உள்ளவர்களும் அதில் சிரமப்படக்கூடிய அல்லது அவர்களும் எதிர்காலத்தில் அதில் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. ஏனெனில் அவை முற்றுமுழுதாக 100% நிதியை சார்ந்திருப்பதன் காரணமாக அல்லது பொருளை சார்ந்திருப்பதன் காரணமாக நீங்கள் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய தொழில் வரலாற்றுக்கு அல்லது தொழிலை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் மிகவும் பொறுப்புடன் சேவையாற்றுவது அவசியமாகிறது. எனவே அரசு ஊழியர்களை மிகவும் விழிப்புடன் உங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு சமூக ஊடகங்கள் ஊடாக, அரச ஊடகங்கள் ஊடாக, அரச நிறுவன தலைவர்கள் அல்லது அரச ஊழியர்களுடைய நேர்மையினங்கள் தொடர்பாக அரசுக்கு அறிவிப்பதற்குரிய பொது இலக்கங்கள் எல்லாம் பல சமூக ஊடகங்களில் அல்லது பொது ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. எனவே மக்களும் இதில் விழிப்பாக இருப்பார்கள். எனவே நாங்கள் சுற்று நிரூபத்தை மீறி நாங்கள் செயற்படாதவாறு பார்த்துக் கொள்வது மிக அவசியமாகிறது. எப்போதும் உங்களுடைய தொழில் பாதுகாப்புக்கு அதிமுக்கிய கவனம் செலுத்துமாறு இந்த வீடியோ மூலமாக சகல அரச ஊழியர்களையும் கேட்டுக்கொள்வதோடு, இது தொடர்பாக சுற்றறிக்கைகள் தேவையானவர்கள் அல்லது ஏதாவது ஆவணங்கள் தேவையானவர்கள் கமெண்ட் செக்ஷன் மூலமாக பதிவொன்றை இடுங்கள். அவற்றை நான் பெற்றுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றேன். எனவே அரசு ஊழியர்களே, எப்போதும் சுற்றறிக்கைகள், தாபன கோவின் விதிமுறைகள், ஃபினான்ஷியல் ரெகுலேஷன்ஸ் இவற்றை சரியான முறையில் பின்பற்றி உரிய ஆவணங்களை பராமரித்துக் கொண்டு உங்களுடைய கொடுப்பனவுகளை மேற்கொள்ளுங்கள் அல்லது நலன்களை மக்களுக்கு விரைவாக வழங்கும் செயற்பாட்டில் ஒத்துழைப்புடன் செயற்படுமாறு சகல அரசு ஊழியர்களை கேட்டுக்கொண்டு இந்த பயனுள்ள தகவலை சகல அரசு ஊழியர்களுடனும் பகிர்ந்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலை நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.